ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி எழுபதாவது தலைப்பு புராணம். உப புராணங்களும் பிற புராணங்களும். பதினெட்டு புராணங்களைத் தவிர பதினெட்டு உபபுராணங்களும் இருக்கின்றன. விநாயக புராணம், கல்கி புராணம் முதலியவை உபபுராணங்களில்தான் இருக்கின்றன. முக்கியமாக பதினெட்டு உபபுராணம் என்று சொன்னாலும் மேலும் அநேகம் இருக்கின்றன. மாசங்களின் மகிமைகளை சொல்கிற துலா புராணம், அதாவது ஐப்பசி புராணம், மாக புராணம் அதாவது மாசி புராணம், வைசாக புராணம் அதாவது வைகாசி புராணம் என்றெல்லாம் இருப்பவை பதினெட்டு புராணங்களிலும் உபபுராணங்களிலும் அடங்கியிருக்கிற சில பகுதிகளே. ஸ்தல புராணங்கள் என்று ஒவ்வொரு க்ஷேத்திரத்துக்கும் இருக்கிறது. இவற்றிலும் பல முன்னே சொன்ன புராணங்களுக்குள்ளேயே இருப்பவைதான். தனியாக இருப்பவையும் அநேகம். இப்படியே காவேரி, கங்கை முதலான தீர்த்தங்களின் மகாத்மியங்களும் புராணங்களின் பாகமாகவும் தனியாகவும் இருக்கின்றன. துலா புராணத்தில் முக்கியமாக காவேரி மகிமைதான் வருகிறது. துலா மாசத்தில் காவேரி ஸ்நானம் விசேஷமானது. பகவானை பற்றிய புராணங்களைத் தவிர பக்தர்களை பற்றியேயான புராணங்களும் இருக்கின்றன. பெரிய புராணம் என்ற திருத்தொண்டர் புராணம் சிவனடியார்களான அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் கதைகளை சொல்வது. இதுவே சமஸ்கிருதத்தில் உபமன்யு பக்தி விலாசம் என்ற பெயரில் இருக்கிறது. பண்டரீபுரத்தில் உள்ள பாண்டுரங்கனிடம் விசேஷமாக ஈடுபட்டிருந்த துக்காராம், நாமதேவர் முதலானவர்களின் சரித்திரத்தை சொல்வதாக பக்த விஜயம் என்ற நூல் இருக்கிறது. வடதேசத்து பக்தர்களை பற்றிய நாபாதாஸ் என்பவர் பக்தமாலா என்று எழுதியிருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.